நெய் மிளகாய் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. செடி முழுக்க நல்லா வந்திருக்கு பாருங்கள். அது போல் இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ பெரிய மிளகா பாருங்கள். எல்லாமே பாருங்கள் வாட்டர் can அரை கேனில் தான் வச்சுருக்கேன். நெய் மிளகா அதில் வச்சாவே போதும், நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான நெய் மிளகா கிடச்சிருது பாருங்கள். இது வாட்டர் கேனில் அரை கேனு தான். மிளகா பாருங்கள் எவ்வளோ நீட்டமாக இருக்குது. இது ஒரு மிளகா பாருங்கள், வானம் பொத்த மிளகாய். இந்த ஒரு மாதிரி இலையெல்லாம் பிச்சு விட்டுலாம். நெய் மிளகாய் இப்படி சின்ன தொட்டியில் கூட வளர்க்கலாம் பாருங்கள். வாட்டர் can அரை கேனில் கூட எவ்வளோ காய் நிற்கிது பாருங்கள். வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம் பாருங்க.
நேற்று ஒரு நாலு காய் பறி பறித்து வச்சுருக்கேன். இது கூட இன்றைக்கி பறிச்சிடலாம். இது கூட கொஞ்சம் அவரைக்காயும் பறிச்சுக்கலாம். மஞ்சள் பூ வச்சுருக்குது பாருங்க, லக்டவுன் மஞ்சள் இது. இத்தனை வருஷமாக வளர்த்துறேன் செடி, ஒரு வருஷம் கூட மஞ்சள் பூ வச்சு பார்க்கல நான். இப்போ பாருங்க, மஞ்சள் பூ பூத்துருக்குது. இதுதாங்க ஃபேஷன் ஃப்ரூட்டோட பூவு பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஒயில் ஓ ஒயிட் கலர் இருக்குது பாருங்க. இப்போ ஈவினிங் தான் விரிஞ்சிருக்கு. இதே மாதிரி தான் கிருஷ்ண கமலம் பூவும் இருக்குது. ஆனால் கிருஷ்ண கமலம் பூ ஒயலட் கலரில் கலரில் இருக்கும். அதே போல் பட்டன் ரோஸ் பாருங்க. அப்புறம் பச்சை மிளகா, நீட்ட பச்சை மிளகா. இதுக்கு பேர் என்னன்னு பார்க்குறேன். இது வானம் பார்த்த மிளகாய். இதுலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. ம்.